Hi viewers, welcome to the Hidden Real channel. இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு கம்பளி புழு. கம்பளி புழுனா இது ஒரு வித்தியாசமான கம்பளி புழு. இங்கே வெஸ்டர்ன் காட்ஸில் நிறையா இருக்குது. அது இந்த பர்டிகுலர் இந்த சீசன் வந்து நிறையா இருக்கும். அது எப்படி எப்படி மூவ் ஆகுதுன்னு பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேறு ஒரு பதிவு.